தமிழ் கட்சிகளின் அரங்கம் 10 கட்சிகளை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் தமிழ் கட்சிகளின் அரங்கம் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்காக ஒரு உபகுழு நியமிக்கப்பட்டது. ஆனால் இந்த சூழ்நிலையிலே EPDP கட்சியினர் தனியாக அரசாங்கத்துடன் பேச ஆரம்பித்ததை தொடர்ந்து ஒரு தேக்கநிலை ஏற்பட்டது. ஆகவே தமிழ் கட்சிகளின் அரங்கம் இப்பொழுது இயற்கை மரணம் எய்திவிட்டதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். தமிழ் கட்சிகளின் நிலைப்பாட்டை பொறுத்தளவிலே தற்பொழுது தமிழ் தேசியத்துக்கான கட்சிகள் வரிசையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இப்பொழுது 3 கட்சிகள் இருக்கின்றனவா 5 கட்சிகள் இருக்கின்றனவா என்ற ஒரு தெளிவற்ற நிலைமை காணப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசியத்துக்கான மக்கள் முன்னணி திரு கஜேந்திரன் போன்றவர்களுடைய அணி இருக்கிறது. EPRLF Marudharaya பெருமாளுடைய பத்மநாப EPRLF அணி இருக்கிறது. இந்த சூழ்நிலைதான் நிலவுகின்றது. EPDP அடுத்த அரங்கிலே நிற்கிறது. அடுத்த முனையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இருக்கிறார்கள். இதேபோல ஈரோஸ் போன்ற அமைப்புகளும் இருக்கின்றன. ஆகவே எல்லோரும் இன்று சிதறப்பட்டு நிற்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு அணியாகவோ, EPDP இன்னொரு அணியாகவோ, அதே போல தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அணி கிழக்கு மாகாணத்திலே முதலமைச்சராக இருந்து கொண்டு தீவிர அரசியல் நடவடிக்கைகளோ தேசிய அரசியல் நடவடிக்கைகளோ ஒதுங்கி இருக்கின்ற ஒரு நிலைமைதான் காணப்படும்.
வணக்கம். தமிழ் கட்சியினுடைய அரங்கம் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையில ஒரு தேர்தல் ஏற்பட்டதால அது ஒரு தடப்பட்டு நிற்கின்றது. பொதுவாக தமிழ் கட்சிகளுக்கு இடையில ஒரு பொது இணக்கப்பாடு அவசியம் என்ற நிலைமை, அந்த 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 கருத்து, இந்த வலுவான கருத்து ஒன்று மக்கள் மத்தியில பரவலாகி கொண்டு வருகின்றது. அந்த வகையில் அதை மீண்டும் கூடி கதைக்கிறதுக்காக, மீண்டும் இயக்கிறதுக்கான முயற்சிகளும் பல தரப்பாலும் எடுக்கப்பட்டு வருகின்றன. மக்களுடைய நலன்கள் கருதி சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வருவது எவ்வளவுக்கு விரைவாக வர முடியுமோ அவ்வளவுக்கு விரைவாக வாரது நல்ல என்பதுதான் எங்களுடைய கருத்து.
தமிழ் கட்சிகளின் அரங்கு சுமூகமாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. இடையிலே இந்த தேர்தல்கள் வந்தோடனையும் சில சில நிலைப்பாடு அரங்கினுடைய லட்சியத்துக்கு முரண்பாடாக தோன்றியதால அதை நாங்கள் தற்காலிகமாக இருந்தாலும் விட வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டோம். அரசு சார்பற்ற கட்சிகள் தீவிரமாக அரசாங்கத்தோடு செயல்படுவது வேறு, நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு முரணாக செயல்படுவது வேறு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த அந்த தேர்தல் காலத்தை இணைந்து போக முடியவில்லை. இனி கூட அப்படிப்பட்ட அரசார்பான கட்சிகள் அந்த தமது நிலைப்பாட்டை இணைந்து மாறி ஏற்கனவே இருக்க நிலைப்பாட்டுக்கு வருவார்களா இருந்தால் நாங்கள் அதை பற்றி மீண்டும் யோசிக்கலாம். அப்ப இந்த துரதிருஷ்டவசமாக சில கட்சிகளுடைய நிலைப்பாடு தான் இதை தற்காலிகமாகவோ தற்காலிகமாகவேனும் இதை நிறுத்தி வைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டது.